எவ்வளோ குர்ஆன் சுன்னாவை பேசினாலும், எவ்வளோ குர்ஆன் படி வாழணும், ஹதீஸ் படி வாழணும்னு பேசினாலும், இன்னும் எல்லா வீடுகள்லையும் சினிமா பார்க்கக்கூடிய பழக்கம், நாடகம் பார்க்கக்கூடிய பழக்கம், பெற்றோர்களும் பிள்ளைகளும் சேர்ந்து உட்கார்ந்து கொண்டு இது போல அசிங்கமான விஷயங்களை பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பெண் பிள்ளைகள் எல்லாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஆண் குழந்தைகள் எல்லாம் வளரும் பொழுதே ஒரு பெண்ணை நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய காதல், இது போல ஒரு பெண்ணை நோக்கமாக கொண்டு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அவங்களோட வெளியே போகணும், அவங்களோட சுத்தணும், இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிற மாதிரி வாழணும், அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை அமையணும், அப்படியே என்னுடைய காதலை நான் விரும்பணும், இப்படித்தான் சமூகம் மாறினதுக்கு காரணம் இந்த வீடுகளில் அரங்கேறக்கூடிய இது போன்ற அசிங்கங்கள் தான். அதனால இந்த முஸ்லீம் சமூகம் என்னைக்கு இந்த டிவிகளை விட்டு, இந்த சைத்தான்கள் டிவி பார்க்கறது தவறு இல்லை, டிவியில் நல்ல விஷயங்கள், மார்க்க நிகழ்ச்சிகளை பார்க்குறோம், மார்க்கத்துடைய தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம், இன்றைய உள்ள உலக நடப்புகளை பார்க்குறோம், அது தவறு இல்லை. ஆனால் சினிமாக்களை, சீரியல்களை, அசிங்கங்களை, பாடல்களை, இசைகளை நீங்கள் முஸ்லீம் வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி வைக்கக்கூடிய சவுண்டை விட அதிகமாக சவுண்டு வச்சு பாடல்களை கேட்டுக்கொண்டு குழந்தைகளை ஆட விட்டு அவங்க பெற்றோர்கள் சந்தோஷம் அடையக்கூடிய நிலைமையில தான் சமூகம் இருக்கு. இல்லை மஷா அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர. அதனால பெற்றோர்கள் குறிப்பாக இதை விட்டு என்னைக்கு விலகுறாங்களோ அப்போதான் இந்த வரக்கூடிய தலைமுறை வந்து இதை விட்டு தூரமாகி வரும். சினிமா இல்லாமல், நாடகம் இல்லாமல் வாழ முடியாத அளவுக்கு இன்னைக்கு தமிழ் சமூகம், தமிழ்நாடு மக்கள் மாறி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில அவங்கள பிரிக்க முடியாது. தமிழ் மக்களை வந்து சினிமாக்கள் இருந்து சீரியல்கள்ல இருந்து பிரிக்க முடியாது. ஆனால் ஒரு ஈமான் கொண்டவன் அதை விட்டு பிரிஞ்சு தான் வாழணும். அப்படிதான் அல்லாஹ் அவங்களுக்கு வழிகாட்டுறான். அப்போ வாழ்றதுக்கு தன்னுடைய குழந்தையை அந்த பெற்றோர்கள் தயார்படுத்தலை, அவங்களுக்கு அனுமதி அளிக்கலைன்னு சொன்னா பின்னாடி அந்த குழந்தை வளர்ந்து வரும் பொழுது காதலிக்கிறான், அல்லது அந்த குழந்தை வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தை வந்து ஒரு காஃபிராட ஒரு மனிதனோட ஓடி போறாரு, அல்லது காதலிச்சு ஓடி போறான், பெற்றோர்களை தூக்கி போட்டு ஓடி போறான்னு சொல்லி குறை சொல்றதுக்கு அர்த்தமே இல்லை. ஏன்னா ஆரம்ப பள்ளிக்கூடமே அவங்க கொடுத்தது அந்த கல்வியை தான். டிவிகள்லையும் சீரியல்களையும் அவங்க பார்க்க வச்சு பார்க்க வச்சு பார்க்க வச்சு உள்ளங்களை ஏற்றின அந்த அழுக்கு தான் பின்னாடி அவங்களுக்கு அழுக்கா மாறி அவங்க வழி தவறக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போகுது. அதனால முஸ்லீம் குடும்பம், இஸ்லாமிய குடும்பம்னு சொன்னா எந்த இடங்கள்ல குர்ஆன் அதிகமாக ஓதப்படுதோ, குர்ஆனுடைய சபைகள் இருக்கோ, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னு சொன்னா, காஃபிர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அடைக்கலம் தேடி வந்தாங்கன்னு சொன்னா அடைக்கலம் கொடுங்க. ஏன் அடைக்கலம் கொடுங்க? அவங்க அல்லாஹ்வுடைய கலாமை கேட்கட்டும்னு சொல்றான். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அவங்க ஹத்தா யஸ்மா கலாம் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அவங்க கேட்கட்டும் உங்களுடைய வீடுகளில் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். ஆனால் இன்னைக்கு எந்த வீட்டில் குர்ஆனுக்கு ஓதுறோம், எந்த வீட்டில் வந்து ஒரு காஃபிர் வந்தால் குர்ஆனை வந்து ஓதி காமிக்கிறோம் அவருக்கு, அல்லது குழந்தைகள் ஓதுறதை கேட்டு சந்தோஷம் அடைகிறோமா, அல்லது குழந்தைகள் பாடல்களை படிக்க வச்சு சினிமா நடிகை மாதிரி வேஷம் போடும் பொழுதும் அவனை மாதிரி ஆக்ஷன் காமிக்கும் பொழுதும் சந்தோஷம் அடைகிறோமா? அல்ஹம்துலில்லாஹ், பெரும் மாற்றம் இருக்கு. இருந்தாலும் இந்த மாற்றம் போதாது. இது போன்ற அழுக்குகளை